Cloud burst, மேக வெடிப்பு. இந்த மேக வெடிப்பு பற்றி எனக்கு சுத்தமாக எதுவுமே தெரியல. காஷ்மீரில் மேக வெடிப்பு நடந்து வெள்ளம் அதிகமாகி பலர் பாதிக்கப்பட்டார்கள் என்ற செய்தி. அது என்ன மேக வெடிப்பு என்று ஆராய்ந்தேன். நமக்கு தான் கூகுளில் எதை கேட்டாலும் தெரிஞ்சிருமே. படித்தேன். Cloud burst, cloud தெரியும் நமக்கு, மேகம். பர்ஸ்ட்டுன்னா வெடிக்கிறது தான். டயர் பர்ஸ்ட் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் மேகங்கள், அதுவும் மலைப்பகுதியில்தான், காஷ்மீர் போன்ற மலைப்பகுதியில் மேகங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரே இடத்தில் மழை பொழிவதுதான். அதிகமான மழை, கொஞ்சம் கொஞ்சம் அல்ல, இதுவரை காணாத அளவிற்கு வெள்ளம், மழை ஒரே இடத்தில்தான். அப்படித்தான் காஷ்மீரில் நடந்தது. அந்த இடம் சரியாக எனக்கு தெரியவில்லை. ஸ்ரீநகரா, அது பகல்காமா, குல்மார்க்கா அல்லது மற்ற இடங்கள் இருக்கிறது. நான் சென்று வந்துள்ளேன் எப்போதோ முதல் முறையாக. அதுபோல இந்த cloud burst, மேக வெடிப்பு நடந்துள்ளது காஷ்மீரில். அது இந்தியாவில் அந்த காஷ்மீரில் தான் நடந்ததாக. இந்த வார்த்தையே எனக்கு தெரியாது, நிச்சயமாக தெரியாது. மேக வெடிப்பு, மேகம் தெரியும், வெடிக்கிறது தெரியும், பட்டாசு வெடிக்குது. ஆனால் மேகமே வெடிக்குமா என்றால் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. வழக்கத்தில் இருந்திருக்கிறது, பலர் அதை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு தெரியாமலேயே போய்விட்டது. எதையும் தேடி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விருப்பம், ஆர்வம் எப்பவுமே உண்டு. அதனால்தான் இது எப்படி நடந்தது, அது cloud burst என்றால் என்ன, எதை எங்கே நடந்தது, எப்படி நடந்தது என்று அவர்கள் விளக்கமாக சொல்கிறார்கள். எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது, அதிசயமாகவும் இருந்தது. ஒரே இடத்தில் மேகங்கள் மழை பொழியும் நமக்கு தெரியும். அதாவது கடலில் இருக்கக்கூடிய நீரானது ஆவியாகி மேகமாகி குளிர்ந்து மழை பொழியும். இது வழக்கமாக சொல்லக்கூடியது. ஆனால் மேகம் வெடிக்கும், ஒரே இடத்தில் மழை அதிகமாக பொழியும் என்பது இதுவரை எனக்கு தெரியாத விஷயம்தான். நண்பர்களே, உங்களுக்கு இந்த தகவல் நிச்சயமாக தெரிந்திருக்குமோ தெரியாதோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது புதிய தகவலாக எனக்கு இருக்கிறது. மேக வெடிப்பு, cloud burst, தெரிந்தால் மற்றவர்களுக்கு இந்த யாருக்காவது தெரிய வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் அதை பற்றி இந்த காணொளி மூலம் அவர்களுக்கு தெரியப்படுத்தலாம்.